Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல pg trb அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்கள் ப்ளஸ் பிசிக்கல் டைரக்டர் Exam இன்னைக்கு அஹ், நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இந்த Exam வந்து ஒரு மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஸோ என்ன மாதிரி அஹ், நம்மளுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும், யாரெல்லாம் வந்து இந்த வேலைக்கு போவாங்க, யாரெல்லாம் அந்த வேலைக்கு வந்து போவதற்கு சரியான மதிப்பெண்கள் இல்லை அப்படின்ற விஷயத்தை பார்த்துக்கிட்டோம்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காம்படிட்டிவ் Exam என்பது போட்டியாளர்களை எடுத்துக்கொண்டு அதில் நம்ம ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை மட்டும்தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்போ யார் அதிக மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் வந்து இந்த வேலை. ஸோ அந்த வகையில் இன்னும் முழு அனாலிசிஸ் பண்ணலை. ஆனால் நம்ம வந்து யாரெல்லாம் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டோட மதிப்பெண்கள் வந்து அதிகமாக எடுப்பாங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து உள்ளே இருப்பாங்க. ஸோ மிச்சவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்தாலும் அதில் உள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்காது. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. என்ன அப்படின்னா, தேர்வு தேதி மாற்றம் இருக்கும் அப்படின்னு நானுமே வந்து கெஸ் பண்ண தான் செஞ்சேன். ஆனால் அதுக்கான மாற்றம் இல்லை. ஏற்கனவே சப்ஜெக்ட்டுக்கு நைன் மந்த்துக்கு முன்னால் போட்டதுனால கண்டிப்பாக அது இல்லை. எஜுகேஷன் சைக்காலஜி மட்டுமாவது மாறும் அப்படின்னு நம்ம நினச்சோம். பட் சப்ஜெக்ட் மாறிச்சே ஒழிய ஒரு மூன்று யூனிட் புதுசாக இருந்தது. அதுவும் நம்ம பிஎட்ல படித்தது அப்படின்றத காரணம் காட்டி அதுக்கும் வந்து கடைசியாக இரண்டு கேஸ்களுமே வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம எக்ஸாமும் எழுதிட்டோம். ஸோ இனிமேல் நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பது அந்த ரிசல்ட் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் என்ன மாதிரி பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒரு அஹ், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து எவ்வளவு மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத வந்து நீங்கள், நான் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் உங்களுடைய பெயர், சப்ஜெக்ட் மற்றும் உங்களுடைய மார்க் எவ்வளவு அக்குரேட்டாக நீங்கள் வந்து கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு details மட்டும் நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணி அனுப்புங்க. ஸோ உங்களுக்கு அந்த கூகுள் form வச்சு நம்ம ஒரு அனலிசிஸ் போட்டுட்டு கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதற்காக அஹ், ஒரு சின்ன அனாலிசிஸ் தான். ஸோ நண்பர்கள் அந்த லிங்கை டச் பண்ணி உங்களுடைய பேர், எவ்வளோ மார்க் வாங்குவீங்க, சப்ஜெக்ட், ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம அனாலிசிஸ் போடுறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ இதை நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லிங்க்கில் மறக்காமல் போய் இந்த டீட்டெயில்ஸை நிரப்புங்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.